ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருந்து மீண்டும் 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 மீண்டுமா.
இதனா விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாப்புல.
ஆமாம், அதான் சொன்னோமே அப்போவே,
இதனால் யாருக்கு பாதிப்புன்னு நினைக்கிறேன்?
அவருக்கே பாதிப்பு.
உண்மைதான் இதனா. ஆனால் எல்லாருமே வந்து இப்போ வந்து சப்போர்ட் பண்ணி தான் பேசுகிறாங்க பார்த்தியா?
ஆமாம்,
அந்த அதாவது எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்க, அதாவது அதர் கட்சிக்காரங்க வந்து சப்போர்ட் பண்ணி தான் பேசுகிறாங்க எல்லாருமே. அவர் ஆரம்பிப்பாரா இல்லையான்னு எ எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணி தான் பேசுகிறாங்க.
ஒருத்தவர் தவிர்த்து அண்ணன்
ஏடிஎம்கேல உள்ளவங்க தான் ஒரு சில பேர் வந்து இது செட் ஆகாது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க.
இல்லை இல்லை அண்ணன் வந்து இந்த ரஜினி கமல் இந்த மாதிரி அரசியலுக்கு வர பேச்சு வரும்போது என்ன பண்ணாப்புலன்னா, அவங்கள அடிக்கிற அடி யாருமே வந்து நடிகர்கள்.
அது வந்து பழைய இது,
ஆ அது பழசு.
ஏன்னா கருத்துக்கள் மாறலாம், கருத்துக்கள் மாறிடுச்சு.
அப்படியா?
இப்போ வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை அவருக்கு வந்து கருத்துக்கள் எப்போவுமே மாறலாம்.
இப்போ எல்லாருமே சப்போர்ட் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா வந்து கூட்டணிக்கு நான் இழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் உதய், உதயுடைய ஃப்ரெண்டு மகேஷ், அன்பில் மகேஷ், அவர் எல்லாருடைய இதையும் ட்வீட்டையும் பார்த்தியா?
அன்பில் மகேஷ்
எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. வா வாழ்த்துக்கள் தெரிவித்து.
மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு
இதனா இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு மார்க்கெட் இருக்குது, பத்து வருஷத்துக்கு அப்புறம் தான் வருவார் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது வேறு மாதிரி பேசுனாங்க. இப்போ எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணி தான் பேசுகிறாங்க. ஏன்னா கூட்டணி மூலமாக வந்து ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது விஜயோட கூட்டணி வச்சுக்கிட்டா அவர் மூலமாக நமக்கு ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி.
விஜயோட கூட்டணி வச்சுக்கிட்டா, ஆனால் உண்மையிலேயே விஜய் வந்து கூட்டணி வச்சுக்கிறணும்னு நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி வந்து என்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க நிறையா பேர் வந்து விஜய்க்கு புதுசாக போஸ்டர் அடிச்சிருந்து ஸ்டேட்டஸ் வச்சாங்க, வச்சுருக்காங்க.
இது எப்படி வாய்ப்பு இல்லையே ராஜா, மார்க்கெட்டு உடைய போகிறது அவரோட மார்க்கெட்டு தானே இங்கே.
ம் அதைத்தான் சொல்கிறேன், அதைத்தான் நான் சொல்கிறேன். நாம் தமிழர் கட்சியில சப்போர்ட் பண்ணி ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க இப்போ விஜய்க்கு ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க, வாழ்த்துக்கள் தெரிவித்து, இல்லை போஸ்டர் அடித்து அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்போ இனிமேல் வந்து அங்கே பருப்பு வேகாது.
அதே மாதிரி வந்து சில பேர் வந்து பேர் வந்து சொதப்பிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ட்வீட் பார்த்தேன், திராவிடம்ன்ற வார்த்தை வராமல் வந்து அரசியலை வந்து வெற்றி அடைய முடியாது.
இல்லை இல்லை அதில் வந்து ம்
முதல் முதல் வந்து முதல் பேர் வைக்கிறதுலே இவங்க சொதப்பிட்டாங்க, முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்றது மாதிரி ஒருத்தர் வந்து நான் திராவிடன்ற வார்த்தை வரலை, அது வந்து இது திராவிடத்தை ஆதரிச்சு இல்லைன்னா நான் இந்த கட்சியில் இருக்க மாட்டேன் அப்படின்னு ஒருத்தன் ட்வீட் போட்டிருக்கான். பெரிய லெவலில் இதெல்லாம் நாலேஜ் இல்லாதவங்க எல்லாருமே வந்து விஜய் வந்து பிஜேபியுடைய பி டீம், கன்ஃபார்மாக விஜய் இயக்குறது வந்து பிஜேபி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஷோரூமில் இருக்கிறவங்க நிறையா பேர் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நிறையா பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை இப்போ இப்போ ஏன்னா அதில் அந்த தமிழக அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்தனாலயா, தமிழக வெற்றி கட்சியா?
ம் ம் ம்
இந்த இடத்துல தமிழ்நாடு வெற்றி கட்சின்னு சொன்னால் திராவிட கட்சிகள் இயக்குதுன்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமாம், அண்ணா வந்து தமிழகம்.
ஆனால் உண்மையிலேயே வந்து அண்ணாவையோ பெரியாரையோ ஒதுக்கிட்டு இங்கே அரசியல் பண்ண முடியாது, ஜெயிக்க முடியாது.
ஆமாம், இது வந்து இவர் இவர் யாரோ உள்ள சொன்னது, ஒரு தலைவர் சொன்னது தான் இது. ம்
என்ன அது உண்மை தானே?
ஆமாம்,
அண்ணாவையோ நீ பெரியாரையோ ஒதுக்கிட்டு இங்கே அரசியல் பண்ண முடியாது நீ.
விஜய் வந்து பின்னாடியிலேருந்து இயக்குறது வந்து பிஜேபி அப்படின்னு சொல்லிட்டு யங்ஸ்டர்ஸ் நிறையா பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை அப்படின்னு பார்த்தா நம்ம சோஜப் விஜய்ன்னு சொல்லிட்டு பேரை உருவாக்குனதே வந்து பிஜேபி தான்.
எனக்கும் இல்லைன்னு தான் தோணுது. என்னண்டு?
நார்மலாக விஜய்ன்னு போட்டுக்கிட்டு இருந்தார் ஒருத்தரை, அவர் வந்து ஜோசோ ஜோசப் விஜய் அப்படின்னு சொன்னதே வந்து பிஜேபியில் இருக்கிற ஒருத்தர் தான்.
ம் ஆமாம், பிஜேபின்னு இல்லை, எல்லாருமே வந்து விஜயை வந்து விமர்சனம் பண்ணாங்க.
அதுலேருந்தே அவர் வந்து பேரே வந்து
அவர் அரசியலுக்கு வர்றது மாதிரி தெரியும்.
ம்
பிஜேபியில் டிஎம்கே விமர்சனம் பண்ணிச்சு, எல்லாருமே விமர்சனம் பண்ணாங்க. அரசியல் புரிதல் இல்லாமல் பிஜேபிக்கு ஓட்டு போடக்கூடிய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல, இப்போ படித்து முடிச்சுட்டு என்ன அவங்க வந்து பிஜேபி தான்.
ம் பிஜேபிக்கு மட்டுமா?
ஆ பிஜேபிக்கு மட்டும் இல்லை, அவங்க வந்து நான் ரெ
நான் கேட்குறேன், பிஜேபிக்கு மட்டுமா இல்லை
உங்கள் அண்ணனுக்கும்
எனக்கெல்லாம் என்ன கிடையாதுப்பா.
என்ன அவன் அவங்களும் வந்து இதென்ன பின்னாடி வந்து ரெண்டு ரெண்டு விதமான பார்வை இருக்குது. அதாவது வந்து பிஜேபி தான் பின்னாடி இருந்து இயக்குது, விஜயை வச்சு வந்து தமிழ்நாட்டில் வந்து இடம் பிடிக்க பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து சீமானோட கூட்டணிக்கு போவார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் வந்து
சீம் சீமானோட கூட்டணிக்கு போனால் சீமானோட கொள்கை வந்து முரண்பாடாயிருமே.
அதுதான் வந்து சீமான் என்ன சொல்கிறாப்புலனா, அவர் கொள்கையை வந்து சொல்லட்டும், அதுக்கப்புறம் நம்ம கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாப்புல. அதுக்கு என்ன அர்த்தம்னா, என்னுடைய கொள்கையோட அவர் கொள்கை ஒத்து போச்சுன்னா நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்றது மாதிரி சீமானுடைய தாட்டு.
சீமான் தாட்டம் இருந்துச்சா கண்டிப்பாக சீமான் வந்து அங்கே டம்மி ஆயிடுவாப்புல.
ஆமாம், சீமான் டம்மி ஆயிடுவாப்புல. அதனால் கூட்டணிக்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே கிடையாது.
சீமான் வந்து கூட்டணி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா துரைமுருகனே போட்டு விட்டுட்டு சீமானுங்கிற மாதிரி தான் ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த டைலாக் கட் பண்ணிடு, சீமானுங்கிற பேர் பீப் சவுண்ட் போட்டுரு.
இப்போ இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒருத்தர் வந்து வெளியே வந்துட்டார் தெரியுங்களா?
யார்
இப்போ ரீசெண்டாக பெரிய இஷ்யூ ஆகி வந்துட்டாப்புல. அது நியூஸ் பேப்பர் நியூஸ் எல்லாத்துலேயும் வந்துச்சு.
பேர் எனக்கு தெரியலையே,
புகழேந்தி மாறன்.
கேள்விப்பட்டிருக்கேன்.
இதனா நாம் தமிழர் நான் அந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி சீமானுக்கு பின்னாடி நிறையா இடத்துல இருப்பார். சீமானுக்கு பக்கத்தில் இருப்பார். துரைமுருகன் மாதிரி அவரும் பக்கத்துலேயே இருப்பார். அவரும் ஒரு பெரிய இது பெரிய போஸ்டிங்கில் இருந்தவர். சீமானுக்கு அடுத்து பெரிய அதில் என்ன போஸ்டிங் இருக்குது, சீமான் மட்டும்தானே போஸ்டிங்கு. அது பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருந்த ஒருத்தர் வந்து வெளியே வந்துட்டாப்புல.
மற்றவங்களாம்
மற்றவங்களாம் சும்மா. சீமான் வந்து ஒருங்கிணைப்பாளர். அடுத்து ஏன்னா ஆட்சிக்கு வாரது மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா கயல்விழி மேடம் வந்து பொதுச் செயலாளராக வந்துடுவாங்க, அவ்வளவுதான்.
ம் வாய்ப்பு இருக்குது.
மற்றவங்களாம் சும்மா.
அரசியல், குடும்ப அரசியல் அப்படி இப்படின்னு பேசுவாப்புல. அதே மாதிரி மற்றவங்களாம் படிங்கடா, சி மற்றவங்களாம் மாடு மேய்ங்கடா பாப்புல. அவங்க பையனா தம்பியா அது
நீங்கள் அந்த வீடியோ தெளிவாக பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க எல்லோரும்.
அதில் என்ன சொல்லிருக்காப்புல? தெளிவாக பார்த்தாலும் எல்லாம் ஒரே அர்த்தம் தானே அதில் சொல்கிறா.
நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் வந்து மேக்ஸிமம் சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாப்புல சொல்கிறாங்க.
ம்
என்னுடைய சுற்று வட்டாரத்தில் குறிப்பாக உன் ஃப்ரெண்டு ஆ சுல்தான்.
யார்? அவங்க வீடியோ பார்க்க போகிறா, கெட்ட திட்ட போகிறேன் நான் வாட்டில்.
உன் ஃப்ரெண்டு தானே திட்டு.
ஃப்ரெண்டு தான், அதான் ஏதாச்சும் சொல்லுவான்டா. டே அவன் தில் தினுசு தினுசாக சொல்லுவான்டா, அவனுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லுவான்டா.